இலவசம் பெற வேண்டிய நிலையில் இல்லாத எம் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வாஃபிக் பாய்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எப்படி இருக்கீங்க?
இருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கிறோம்.
சரி, இப்போ தமிழ்நாட்டினுடைய இதயத்தையே உலுக்கின ஒரு சம்பவம் அப்படின்னா கரூருடைய அந்த விவ விஜயுடைய பிரச்சார கூட்ட மரணம்.
என்ன சொல்றது, நாடு நாட்டு
அது மிகப்பெரிய நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போகுது. நாம் இப்போ தான் நம்ம நேரில் சந்திக்கிறதுனால அதை உடனடியாக நம்ம பேச முடியலை. எல்லாருமே எல்லா தலைவர்களுமே அதுக்கான கண்டன குரல் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக எல்லா கட்சிகளும் இதில் வந்து தனக்கான சுய ஆதாயத்தை பார்க்குறாங்க. விஜயின் மீது வெறுப்பை கக்குறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் விஜயின் மீது குற்றத்தை சுமத்துறதுனால நம்ம கட்சிக்கு இதில் என்ன லாபம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க.
லாபம்.
இதில் வந்து சுய ஆதாயம் பார்க்காத ஒரே ஆள் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். அவர்களுக்கு வந்து இதில் வந்து ஆதாயம் பார்க்க வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னு கேட்டால் விஜயகாந்த் அவருக்கு பயமும் இல்லை. யார் அச்சப்படுறாங்களோ அவங்க தான் அரசியல் ஆதாயத்தை தேடணும் இந்த சம்பவத்துல இருந்து. ஆனால் அண்ணன் வந்து அதில் அரசியல் ஆதாயம் தேட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அவர் அதை பற்றி அரசியல் படுத்தணும் பொருட்படுத்தவும் இல்லை. இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, விஜய் மீது மாத்திரமே இதுல வந்து குற்றத்தை நம்ம முழுசா விஜய் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. விஜயும் ஒரு காரணம் தான். ஆனால் இந்த சம்பவத்தினுடைய பின்விளைவுகள் என்னவாக இருக்கும், எந்த மாதிரியான அரசியல் பின்விளைவுகளை இது ஏற்படுத்தும் உங்களுடைய பார்வையில?
முதல்ல வயது வரம்பற்று மழலை செலவுகள், முதியோர்கள், ஆண்கள், பெண்கள் என்று நாற்பத்தி ஒரு பேருக்கு மேலே இதெழுதி பதிவு செய்யப்பட்டு எதற்காக உயிரிழந்தோம் என்று தெரியாமலே தன் உயிரை நீற்ற அந்த நாற்பத்தி ஒரு பேருக்கும் கனத்த இதயத்தோடு கண்ணீர் வணக்கத்தை பதிவு செய்கிறோம்.
ம்
இது போன்ற துயரச் சம்பவங்கள் இனி தமிழ்நாட்டில் எந்த கட்சி கூட்டத்திலும், எந்த ரசிகர் கூட்டத்திலும், எந்த நடிகர் கூட்டத்திலும் இப்படி ஒரு மரணம் நிகழக்கூடாது என்பதில் எல்லோரும் இதை வந்து மனதில் வைத்துக்கொண்டு இதை செயல்படணும்.
நடக்கக்கூடாது.
அரசு, கட்சிகள், அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாருமே இதை வந்து செயல்படணும். நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த இந்த நிகழ்வை அடுத்த அரசியல் களம் எப்படி இதை கொண்டு போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, கேட்குறீங்க. இந்த நிகழ்வை பொறுத்த மட்டும் முதல்ல தமுகவை பற்றி பேசிடுவோம். முதல்ல ஒரு புதிய கட்சி, அவங்களுடைய மாநாடுகள் ஆரம்பத்தில் இருந்தே சில சொதப்பல்களோடையே வந்திருக்கு. அதுக்கு காரணம் தலைமைத்துவம் அல்லாத ஒரு தலைவர் தலைமை தாங்குவதும், தன்னுடைய அருப்பெரும் பொறுப்பான ஒரு பொறுப்பை பிறரை நம்பி ஒப்படைப்பதும், அதற்கு அவங்க தகுதியானவங்க தானா அப்படிங்கிறத அந்த தலைவர் சிந்திக்காததும் தான் இந்த முற்று முதல் குழப்பத்துக்கும் இந்த பேரிழப்புக்கும் காரணம்.
ம்
இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர் தனியாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாகிட்டே வர்றார் இந்த நிகழ்வு பற்றி. விஜய் தரப்புல இருந்து விஜய் வெளியிட்ட வீடியோவில் அவர் ஒரு தனி ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறார்.
தலைமறைவாக இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் அவர் மீடியாக்கள்லையோ அல்லது வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவுகள்ல விளக்கும் போது அவர் ஒரு தனிப்பட்ட செய்திகளை பதிவிடுறார். இதையெல்லாம் தாண்டி நேற்று வழக்கறிஞர் நீதிமன்றத்துல விஜய் தரப்பு டிவி தாவக்காவுடைய வழக்கறிஞர் பதிவு செய்யப்பட்ட கருத்துக்கள் முற்றுக்கும் புறமாக இருக்கு. இப்ப எல்லாருடைய கருத்துக்களுமே வெவ்வேறு கோணத்துல பயணிக்குது. விஜய் தன் கட்சிக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறது ரொம்ப கவனமா இருக்கிறார்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் இந்த சம்பவத்துக்கு நான் பொறுப்பேற்க முடியாது, மாவட்ட செயலாளர் தான் பொறுப்பேற்க முடியும் என்று தன்னை பாதுகாத்துக்கிறதுல அப்படி இருக்கிறார். ஒரு வழக்கறிஞராகப்பட்டவர் வந்து ஒரு வழக்கை வாதாட பண்ணும்போது இது வந்து திட்டமிட்ட உயிரிழப்பு இல்லைங்கிறத ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஏற்குது, விபத்தை தான் பார்க்கிறாங்க.
இது ஒரு விபத்தா தான் பார்க்கணும். ம். ம். ம்.
இதுல வந்து தாவாக்காவையும் தாவாக்காவுடைய தலைவர் விஜயவும் காப்பாற்றணுங்கிறவர்களால இந்த மரணங்களையே கொச்சைப்படுத்தும் நோக்கத்தோட நீதிமன்றத்துல போய் அணுகிறது அப்படிங்கிறது வந்து நீதிமன்றத்துல இதெல்லாம் வந்து வன்மையா கண்டிக்கக்கூடிய விஷயம்.
ம். இப்ப சில ச- சமூக வலைதளங்கள்ல என்ன பேச பொருளா இருக்குன்னா, விஜயோடைய அரசியல் வாழ்க்கை தொடக்கத்திலேயே சமாதியாக போகுது.
இல்ல, அதுக்கு அவர் பதில் சொல்லிட்டாரு.
இதோ ஆ.
அது வந்து நம்ம எந்த எந்த தரப்பு பதிவு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பதிவுகள்ல எல்லா பதிவுகளும் இருக்கு.
ம்.
அது எந்த தரப்புல இருந்து அந்த பதிவுகளை பொறுத்த நம்ம முடிவெடுக்க முடியும். அதுல அது அதுலதான் விஜய் புலப்படுறாரு.
ம்.
விஜய் வந்து அதுல புலப்பட்டது, அதுலதான் புலப்பட்டிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அதாவது நாற்பத்தி ஒரு சம்பவங்கள், நாற்பத்தி ஒரு இறப்புகள் நடந்திருக்குது. அதுக்காக ஒரு வீடியோ பதிவிட போகும்போது அவர் மிக கவனமாக தான் மன்னிப்பு கேட்கக்கூடாதுங்கிறதுல அவர் கவனமா இருக்கிறார்.
ம்.
இதுக்கு நான் பொறுப்பல்ல, நான் மன்னிப்பு கேட்டேன்.
ம். ம். அந்த வார்த்தையே வரல. ம்.
அப்ப மன்னிப்பு கேட்கிறவங்க வந்து நம்ம தானே இதுக்கு காரணம்னு அந்த உள்ளச்சம் இருந்தா தான் மன்னிப்பு கேட்க தோணும்.
இருக்கணும். ம்.
அப்ப நம்ம தானே ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கிறத மறுக்கிறார், மிக கவனமா மறுக்கிறார்.
ம்.
அதே வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா என்னுடைய அரசியல் பிரவேசம் தொடரும் அப்படிங்கிறதையும் பதிவு செய்யறார்.
ம். ம். அரசியல் பிரவேசத்தை நீங்க தொடரலாம், மக்கள் உங்களை.
அப்ப அங்க ஆஹ் இப்ப அங்கதான் சிக்கலை, இப்ப அங்கதான் சிக்கலை.
ம்.
அதாவது அப்ப விஜய்க்கு இந்த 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 பத்து நிமிட வீடியோ இவ்வளவு பெரிய சர்ச்சைக்கு பின்னாடி இரண்டு நாட்களுக்கு பின்னாடி வரப்பட்ட அந்த மௌனம் கலைத்து வரப்பட்ட அந்த வீடியோவுல எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுங்கிறதுல மிக கவனமா இருந்திருக்க வேண்டி இருந்திருக்கிறார்.
ம். ம்.
அந்த பதிவு சொல்லுது, அவர் பதிவே சொல்லுது.
ம்.
அப்படிப்பட்ட விஜய் இந்த மாநாடுல எப்படி நடந்திருக்கணும், எப்படி நடந்திருக்க கூடாது, எதை செஞ்சிருக்கணும், எதை செஞ்சிருக்க கூடாதுன்னு எப்படி தெரியாமல் இருக்காமல் போயிருக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி.
ம். ம்.
ஒரு தலைவன் நடந்துருச்சு, நடந்ததை பத்தி இப்ப நம்ம பேச வேணாம். அண்ணன் சீமான் சொன்னது மாதிரி நடந்ததை பத்தி பேச வேணாம். அவருக்கு நம்ம ஆறுதல் சொல்றோம், நடந்த குடும்பத்துக்கு நம்ம பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்றோம், மற்ற கட்சிகளுக்கு விழிப்புணர்வு சொல்றோம், செய்யாதீங்க,
அண்ணன் சீமான் அவர்களே என்ன கேட்கிறாங்கன்னா, இனி இது மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்காது அப்படிங்கிற உத்தரவாதத்தை விஜய் கொடுப்பாரா?
ஆஹ் நடக்கணும். ஆஹ் அது அது எப்ப கொடுப்பாங்கன்னு கேட்டா, ஒரு தலைவன் தான் செய்ததை முற்றுமுதலாக உணர்ந்து ஏற்றுக்கொண்டானே ஆனால் அவன் மறுபரிசீலனை செய்வான்.
ம். ம்.
இங்க தவறை ஏற்கிறதுலயே பிரச்சனை இருக்கு.
ம். அவர் நான் செஞ்சது தவறே இல்லை, அந்த குற்றம் என்னால் யார் நடக்கல அப்படிங்கிறாரு.
இது வந்து யார் மேலேயும் நான் குற்றம் சுமத்த விரும்பல, என்னை பார்க்க வந்தவர்கள் தான் இறந்தார்கள்.
ம். ஆனா சிஎம் சார் நீங்க வந்து பழி வாங்க நினைச்சீங்கன்னா என்னைய பழி வாங்குங்கிறாரு.
அது பேச்சு, அது அந்த பேச்சுக்கு அது அது அரசியல், அதுக்குள்ள போயிடக்கூடாது.
ம். ம்.
அது வந்து அரசியல், அது அரசியல் போனா அப்புறம் திமுக உள்ள வரும், திமுக உள்ள வந்து அப்புறம் சட்ட நடவடிக்கைகள் உள்ள வரும்.
ம்.
இப்ப இதுல பொறுத்த மட்டும் நம்ம வந்து ஸ்டார்ட்
இப்ப அவரு அதுக்குன்னு சொல்ல வர்றாரு. சிஎம்க்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க இந்த கா இந்த மரணங்களை வச்சு என்னைய பழி வாங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு நினைக்கிறாரு.
இல்ல அதை நினைக்க நினைச்சிட்டா நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, செஞ்சிடலாம். இதுல வந்து சரியான நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் தன்னுடைய ஆளுமை திறனை வெளிப்படுத்தி விடலாம்.
ம். ஒரு பக்கம் திருமாவளவன் அண்ணன் என்ன சொல்றாரு, ஏன் விஜயை நீங்க கைது செய்யல, விஜய் மீது ஏன் வழக்கு போடல, உங்களுக்கு விஜய்க்கு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குதா?
ஆஹ் இங்க அதான் சொல்றேன். இப்ப நம்ம பல விமர்சனங்களை முதல்வருக்கு நம்ம நம்ம முதல்வர் மீது நம்ம போட்டாலும் இந்த விஷயத்தில் அவர் ஒரு முதலமைச்சராக, ஒரு முதல்வராக மிக நாகரிகமாக கண்ணியமாக கடந்து சென்றிருக்கிறார்.
ம். ம்.
அவர் தன்னுடைய தன்னுடைய ஆட்சி முறையை அவர் காண்பதற்கு இந்த நாற்பத்தி ஒரு குழு இறப்பே போதுமானதா இருக்கும்.
ம்.
டக்குன்னு விஜய் வந்து ரிமாண்ட் பண்ணிடலாம், அவர் குஷியானதை ரிமாண்ட் பண்ணிடலாம், கட்சியை வந்து பதவி நீக்கம் பண்ணலாம், கட்சியை தடை என்ன வேண்டாலும் ஆசை முதல்வராக செய்யலாம்.
ம்.
அவர் அதை செய்யலாம். அப்ப அவர் அந்த கண்ணியத்தோடு இருக்கும் பொழுது கட்சி பல கட்சி தலைவர்கள் இது விஜய் மேலேயே நம்ம பொறுப்பு சொல்ல முடியாது, விஜய் மேல உள்ள ஆர்வத்தினால மக்கள் இப்படி வந்து செஞ்சதுக்கு அவர் என்ன பண்ணுவாருன்னு கட்சி தலைவர்கள்லாம் திருமாவளவன் தவிர அண்ணன் உள்பட சீமான் அண்ணன் உள்பட அந்த கருத்தை முன்னெடுக்க போகும்போது நீங்க உங்க தார்மீக கடமை, உங்களுக்கு ஒரு உணர்வு இருக்குல்ல, ஒரு மனித நேயம் இருக்குல்ல, ஒரு மனித மாண்பு இருக்குல்ல, அந்த மக்களுக்கு தான் நீங்க அரசியல் செய்ய வந்தீங்க.
ம்.
உங்க வார்த்தை என்னவா இருக்கணும்?
ஆனா வி- ம்.
யாரு என்ன சொன்னாலும் என் தப்பை ஏற்காமல் இருக்க என்னால் முடியாது,
நானும் ஒரு காரணம் அப்படிங்கிறத பதிவு செய்யணும்.
நானே காரணம்னே சொல்லலாம்.
ம்.
உடனே அவர் யாரும் தூக்க போட போறது.
ம். ம்.
இதுக்கு என்னை பார்க்க வந்தவர்களுக்கு அந்த இழப்புக்கு நான் தான் காரணம், நான் யாரையும் குற்றம் சுமத்த விரும்பல, தயவு செய்து
ஏன்னா இதுக்கு முன்னுதாரணமா கர்நாடகாவில் அல்லு அர்ஜுனான்னு ஒரு நடிகர் நினைக்கிறேன், தியேட்டர்ல திரையரங்குல கூட்ட நெரிசல்ல ஒரு பெண் செத்துடுறாங்க. அதுக்கே அவரை தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க.
இல்ல அது அதுதான்
அப்ப அதோட ஒப்பிட்டு பார்க்க போகும்போது விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத நம்ம வைக்கிற ஒரு கேள்வி.
இல்ல அது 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 அதுக்கு காரணம் திமுக இறக்கிவிடப்பட்ட டிவிகே அல்லது பிஜேபி நம்ம அதை அரசியல் படுத்த வேணாம். இந்த பதிவு வந்து ஒரு கணத்தை இதயத்தோட நம்ம போறதுனால நம்ம இதை அதை படுத்த வேணாம்.
ம்.
ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் செயல்பட்டாரா விஜய் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்.
ம். அது இல்ல.
அரசியலை தாண்டி இழப்புங்கிறது வந்து பெரிய இழப்பு.
ம். இப்ப நிறைய பேர் சொல்ற செய்தி என்னன்னா, அவர் அரசியல்வாதியாகவும் நடந்துக்கிறல, ஒரு கட்சி தலைவனாகவும் நடந்துக்கிறல, ஒரு மனிதாபிமானத்தினுடைய ஒரு அடிப்படையிலையும் அவர் நடந்துக்கிறல அப்படிங்கிறது தான் இப்ப இதுல பேசப்படக்கூடிய செய்தியா இருக்கு.
ஒரு ஒரு மனிதனா கூட நடந்துக்கலைங்கிறது தான். அதாவது அவர் முதல் நாள் அங்கிருந்து கிளம்பி விட்டார், அதுவே தவறு.
தவறு.
இருந்தாலும் சமூகம் அதை ஏற்றுக்கொண்டது.
ம்.
முதல் நாள் கிளம்பியோட வீட்டுக்கு போய் உள்ள உட்காந்துட்டாரு, ரெண்டு நாள் வெளியவே வரல, கருத்து எதுவும் வெளியிடல, சமூகம் ஏற்றுக்கொண்டது. அதுக்கப்புறம் அண்ணன் சீமான் போன்றவர்கள் வந்து அவர் தம்பி பேசுவாரு, அவருக்கு ஒரு மனநிலை இருக்கு, அவர் மனக்குழப்பத்தை கூட இருக்கலாம், அல்லது அவர் ஆதங்கத்தில் கூட இருக்கலாம், அல்லது ஒரு வருத்தத்தில் இருக்கலாம்.
அவருக்கு ஒரு வழி இருக்கணும்.
தன்னை சரி பண்ணி கொண்டு சுய கட்டமைப்பு செஞ்சு கொண்டு மறுபடியும் அவர் என்ன செய்வார், மீண்டு வந்து ஆறுதல் சொல்லுவாருன்னு சொன்னாங்க.
ம்.
சமூகம் ஏற்றுக்கொண்டது. அந்த வந்து பேசின அந்த பேச்சு, அது அந்த பேச்சு சரியான பேச்சு அல்ல.
அது சரியான முறையில இருந்திருக்கணும். ம்.
அது ஒரு மனித தன்மையற்ற, அரசியல் பண்பற்ற, ஒரு பண்ப ஒரு பண்படுத்தப்படாத, ஒரு மானுட வழி தெரியாத, மனித தன்மையற்ற பதிவாத்தான் அந்த வார்த்தைகள் நமக்கு காட்டும்.
ம். இல்ல ஒரு நாலு நிமிஷம் வீடியோல வந்து இந்த சமூகத்தை பேசணும்னா இல்ல, இத இவருடைய அரசியலை வந்து நம்மளுக்கு வந்து கொச்சையா ஒப்பிடுற மாதிரி தான் நமக்கு தோணுது. எப்படின்னா, ஒரு பக்கம் இந்த இந்திய நாட்டின் பிரதமர் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு தயங்குறாரு, இன்னொரு பக்கம் இவர் பத்தி பிரதமரை சந்திச்சவர் தான் இவரும். மோடியை போய் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது சந்திச்சுட்டு வந்தவர் தான். இவரும் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறதுக்கு தயங்குறாரு. ஒரு அவர் எப்படி மன் கி பாத்ல ஒரு நாலு நிமிஷம் தோன்றி மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்றாரோ, இவர் இது மாதிரி ஒரு திடீர்னு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு வீடியோல வர்றாரு, ஒரு நாலு நிமிஷம் வீடியோல வர்றாரு. இந்த விஷயத்தை நீங்க பத்திரிகையாளர்களை சந்திச்சு சொன்னா அது எவ்வளவு மக்களுக்கு ஆறுதலா இருக்கும்.
இல்ல, பத்திரிகையாளர்களை வீட்டுக்கே அழைத்திருக்கலாம்.
ம் பாதிக்கப்பட்டவர்களை அழைக்கிற மாதிரி பத்திரிகையாளர்களை அழைச்சிருக்கலாமே.
பத்திரிகையாளர்களை வீட்டுக்கு அழைச்சிட்டு சரி, இன்னைக்கு இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் யாரும் பத்திரிகையாளர்களா செயல்படுறது அல்ல.
ம்
எல்லாரும் கவர்ல என்ன அமௌண்ட் வருதோ அதுக்கு தக்கன தான் செயல்படுறாங்க.
தனக்கு தன்னுடைய ம்
எல்லா பத்திரிகையாளரும் எல்லா பத்திரிகையாளரும் இதுல நம்ம வந்து இதுல வந்து நான் முக்தார் எல்லாம் சேர்க்கல. முத்தரைக்கு முக்தாரை வந்து நான் பத்திரிகையாளராகவே சேர்க்கல.
ம் அவர் பத்திரிகையாளரே இல்லை.
அவர் ஒரு புரோக்கர், அவர் விட்டுருங்க.
ஆமா ஆமா அவர் ஒரு ஊடக வியாபாரி.
அவர் வந்து ஒரு இன்ஃபுளுசர் ஏஜென்டிங், இன்ஃபுளுசர் ஏஜென்ட், ஒரு லீடரை ப்ரொமோட் பண்ற ஒரு லீடரை ப்ரொமோட் பண்ற ஒரு ஏஜென்ட், அவ்வளவுதான்.
ம்
அவர் விட்டுருங்க. உண்மையாவே தொழிலை பத்திரிகையாக பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்கள் யாரும் கவர்ல என்ன இருக்குங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய கேள்விகள் இருக்கு.
ம் ம்
அதை நீங்க சரியான முறையில செஞ்சுட்டு, இது வந்து ஒரு கோர சம்பவத்துல நான் பதிவு பண்றேன்.
ம்
எதிர்கேள்விகள் எதுவும் கேட்காதீங்க. உங்கள் கேள்விகளால் என் மனதை புண்படுத்தாதீங்க.
ம் ம்
நான் சொல்ல வேண்டிய கருத்தை மக்களிடத்துல கொண்டு போறதுக்காக தான் நான் செய்தியை சொல்றேன்னு ஒரு டயலாக்கா இல்லாம மோனோலாகாவே இதை முடிச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
ஒரு முனை தகவலாவே இதை முடிச்சிருக்கலாம். அதை கூட செய்ய முடியலைன்னா அப்புறம் நாட்டுல நீங்க என்ன செய்ய போறீங்க?
ம்
என்ன செய்ய போறீங்க?
இப்ப இந்த நிகழ்வை எனக்கு ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒண்ணு தோணுச்சு. மக்களுக்கு ஒரு பிரச்சனை, மக்கள் புரட்சின்னு ஒண்ணு ஏற்பட போகும்போது பல நாடுகள்ல நம்ம பார்த்துருக்கோம். ஆப்கானிஸ்தான்ல பிரச்சனை நடக்க போகும்போது அந்த நாட்டு அதிபரோ பிரதமரோ ஓடிட்டார், நாட்டை விட்டு ஓடிட்டார். இலங்கையில இதே மாதிரி ஒரு மக்கள் புரட்சி நடக்க போகும்போது ராஜபக்சே குடும்பத்தோட எல்லாரும் காலி பண்ணிட்டாங்க.
ஃபேமிலியோட போயிட்டாங்க.
ஒருவேளை அதே மாதிரி இங்க இது நடந்துச்சு, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடக்க போகும்போது அந்த உக்ரைனுடைய பிரதமர் யாருன்னு கேட்டா செலன்ஸ்கின்னு சொல்லிட்டு அவர் ஒரு நடிகர் தான். ஒரு நடிகர் வந்து நாடாண்டு அவர் பிரதமராக இருக்கிறதுனால அந்த நாடு எவ்வளவு பெரிய அழிவை சந்திச்சுங்கிறது நம்ம நிறைய பார்த்தோம் உக்ரைனுடைய போருங்கிறப்ப.
ஆமா, அழிவை சந்திச்சு. இல்ல, அதுல ஒரு திருத்தம்.
ம் ம்
நடிகர் நாட்டை ஆள்வது தவறு இல்ல, அரசியல் புரிதலற்ற நடிகர் ஆள்வதுதான் தவறு.
அந்த ஆளும் தகுதியோட நாட்டை ஆண்டா பிரச்சனை இல்லை.
அதுதான் அந்த சிக்கல். நடிகர் நமக்கு பிரச்சனையே இல்லை.
ம் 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 அதனால நம்ம ஆரம் ம் நம்ம பல காணொலிகள்ல நம்மளே பேசியிருக்கோம், விஜய்க்கு அரசியலுக்கு வருவதற்கான உரிமை இருக்குது, ஆனா இந்த நாட்டை ஆளுவதற்கான தகுதி இருக்குதா அப்படிங்கறத நம்ம ஏற்கனவே கேட்டிருக்கோம்.
விஜய் நம்ம நடிகராகவே ஏற்கிறோம், தலைவராகவும் ஏற்கிறது தப்பு இல்லை. என்ன கொள்கை சித்தாந்தம்? ம் தகுதி இருக்கிறதா, புரிதல் இருக்கிறதாங்கிறத பார்க்கணும்ல.
இப்ப நாளைக்கு ஒருவேளை அவர் முதலமைச்சராக இருந்து ஒருவேளை எக்கனாமிக் ரீதியா அந்த நாட்டுல பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டு ஒரு பிரச்சனை வந்தா நீ இப்படித்தான் தப்பிச்சுட்டு ஓடிடுவியா நாட்டை விட்டு?
பொருளாதார இது அது அடையாளம் தான். இது அதனுடைய அடையாளம் தான்.
ஆஹ்
ஒரு சம்பவத்துல வந்து நிக்க போகும்போது, ஒரு பிரச்சனை நடக்க போகும்போது அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளணும். அவன் தான் தலைவன்.
ஆஹ் இப்ப கோட்சே வந்து இஸ்மாயில்னு பச்சை குத்திட்டு காந்தியை சுட்டு கொண்டுட்டு அதனால் ஏற்பட்ட கலவரம் இந்தியா முழுக்க வெடிச்சிச்சு, லட்சக்கணக்கான உயிர்கள் செத்தாங்க.
அது திட்டமிடப்பட்டது.
ஆமா, அது திட்டமிடப்பட்டது.
இதெல்லாம் திட்டமிடப்படாம.
ஆனாலும் ஆனாலும் அந்த கலவரத்தை யார் அடக்குனாங்கன்னு கேட்டா ஒரு ஆளுமை கொண்ட ஒரு நாட்டின் பிரதமர் நேரு வந்து வானொலியில அறிவிப்பு செய்யறாரு.
ம்
அப்பதான் உண்மை நிலவரம் தெரிஞ்சு ஒரு கலவரம் அடங்குது.
ஆமா ஆமா.
நாடெங்கிலும் பத்திக்கிட்டு எரிக்க போகும்போது நேரு நாடை விட்டு ஓடலையே.
இல்ல, அதுதான் இது இது இதுதான் அந்த அந்த அரசியல் திறனாய்வு அப்படிங்கிறதுக்குள்ள வரக்கூடிய விஷயங்கள் தான் நீங்க சொல்ற விஷயங்கள்.
ஆஹ் ம்
அந்த அரசியல் திறனாய்வுல விஜய் ஜீரோ.
ம் இவர் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் மணி கூட ஒரு புதிய தலைமுறையில ம் ம்
அப்ப இப்படி ஒரு சி கரிஸ்மாட்டிக் லீடர் அப்படின்னு சொல்றாங்க. Charismatic leader M G R charismatic leader, Ammaiyar Jayalalithaa charismatic leader, Kalaignar charismatic leader இல்லை.
ம்
இதுதான் உங்களுக்கு. அப்ப கரிஸ்மாட்டிக் லீடர்னா அவங்கள பொலிட்டிக்கல் லீடரை கன்வெர்ட் பண்ணணும், அவங்களே அவங்களை தன்னை பண்ணிக்கணும். கரிஸ்மாட்டிக் லீடராகவே பொலிட்டிக்கல் பண்ண முடியாது.
ம். ம்.
கரிஸ்மாட்டிக் லீடருங்கிறவங்க தன்னை கன்வெர்ட் பண்ணி தன்னை மாற்று உருவாக்கம் செய்து அரசியல் தலைவராக உருவெடுக்கணும்.
ம்.
அதுல விஜய் தோற்று விட்டார்.
ம்.
கரிஸ்மாட்டிக்கை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது, பிரம்மாண்டத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? இந்த கூட்ட நெரிசல்ல இழப்பு தான் ஏற்படும்.
ம். ஒண்ணும் பண்ண முடியாது. ம்.
இந்த இழப்பு எதை சொல்லுது?
ஐயா மணியரசன் கூட இது வந்து அரசியல் கூட்டம் இல்லை, இது ஒரு கூத்தாடி கூட்டம் அப்படின்னு.
ஆஹ் இப்ப சொல்லுங்க, ஒரு மனிதன் ஒரு மனிதன் பிறக்கிறான். ஒரு மனித பிறப்புங்கிறது இந்த நாட்டுல எவ்வளவு பெரிய விஷயம், ஒரு மனிதனுடைய இறப்புங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம அன்றாடம் பிறப்பு இறப்பு நம்ம அனுபவிக்கிறோம்.
பெரிய விஷயம்.
அப்ப பிறப்பும் இறப்புங்கிறது இறைவனுடன் தொடர்பு கொண்ட விஷயம்.
ம்.
யார் எந்த மார்க்கத்தை நம்புகிறார்களோ அந்த மார்க்கத்தினுடைய தலைவர்கள் தத்துவங்களை நம்பின விஷயம் இது. அப்படிப்பட்ட விஷயத்தை பிறந்தது ஒரு காரணத்திற்காக பிறந்தவர் எதற்காக இறந்தோம் என்கிற காரணமே இல்லாமல் நாற்பத்தி ஒரு உயிர்கள் மரணிக்கப்பட்டிருக்கிறது பெரிய துயரம்.
ம். இப்ப இது ம்.
எதுக்கு இப்ப ஒரு கொடிய நோயில இறந்தோம்னா இயற்கை மரணம், ஒரு அரசியல் தத்துவத்துல போரிட்டு மரணம்னா அதுக்கு நமக்கு ஜிகாதி அந்தஸ்தே இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தவிர்த்துட்டு ஒரு நடிகனை பார்க்க போய் ஒரு அரசியல் தத்துவமற்ற ஒரு தாத்பீகம் இல்லாத ஒரு தலைவனை பார்க்க போயா இப்படி இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் எதுக்கு மரணிச்சோம்னு தெரியாம மறக்கணும்.
ம். ம். இறக்கணும். ம். ம்.
இப்படி மரணிக்கிறதுக்கு இந்த நாட்டில் எத்தனை பெரியார்கள், எத்தனை கலைஞர்கள், எத்தனை அண்ணா.
ம். அந்த கட்சியில நீ கொண்டு வந்த பெரியார், நீ கொண்டு வந்த தலைவர்கள் அண்ணா, எம்ஜிஆர், இவங்கெல்லாம் இதைத்தான் கத்துக் கொடுத்தாங்களா?
நீ பெரியாரை தேர்ந்தெடுத்த தலைவராக இருக்க போகும்போது அதுல எதுக்காக வந்து உயிரிழந்த முடிய தெரியாம உயிரிழக்கிறான, இதுதான் பகுத்தறிவா?
இப்ப தெரியுதா சீமான் ஏன் பெரியாரை தோண்டி புதைச்சாரு, குழி தோண்டி அடக்குனாருன்னு இப்ப தெரியுதா உனக்கு?
நான் உங்களுக்கு போன வீடியோ நம்ம பேசும்போது சொன்னா, ஒரு ஒழுங்கு ஒரு ஒழுக்கமற்றவன், கட்டுப்பாடற்று வாழக்கூடியவன் தான் திகா.
ஆமா ஆமா. ம். ம். ம்.
அந்த கட்டுப்பாடற்ற சுதந்திரம் இது போன்ற ஆபத்தில் தான் முடியும்.
ம்.
அதனாலதான் தலைவர்களை தலைமை ஏற்று கட்சி நடத்தக்கூடாது, தத்துவத்தை கட்சி எடுத்து நடத்தணும்.
ஆமா.
இப்ப அண்ணன் தான் சொல்றாப்ப, என்னை நம்பி அரசியல் பண்ணாத, என் தத்துவத்தை நம்பி அரசியல் பண்ணாத.
ம். ம். அரசியல் பண்ண நான் முன்னோர்கள் எந்த பாதையில நடந்தாங்கிறத படிச்சு வரலாறு தெரிஞ்சு நீ அரசியலுக்கு வா.
இது ஒரு இது ஆரம்பத்திலிருந்தே திமுகவுடைய செயல்பாடுகள்ல நிறைய குழப்பங்கள், குளறுபடிகள், மேலாண்மை கம்மி, ஆஹ் பாதுகாப்பு கம்மி, பிரச்சனைகள், இழப்புகள் நிறைய நடந்துகிட்டே இருந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம். ம்.
நேற்று வந்து சென்னையினுடைய சரக போலீஸ் அதிகாரி, உயர் அதிகாரி செந்தில்நாதன் வந்து பதிவு போட்டிருக்கிறாங்க.
செந்தில்நாதன்
தமுமுக கட்சி, சாரி தவெக கட்சி வந்து உருவாக்கப்பட்டதிலிருந்து நேற்று வரை நடந்த உயிரிழப்பு, இழப்பு, விபத்துகள் நூற்றி
தாவேக்காக அவர் ஒரு கேள்வி, இது வந்து அவர் கேட்ட ஒரு கேள்வி இன்னமும் நமக்கு நெஞ்சில நிக்குது. இதெல்லாம் என்ன மாதிரியான கட்சி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு கட்சியா, இது என்னையா, இது என்னையா கட்சி? ஒரு தலைவன் நெத்தியில துண்டை கட்டிக்கிட்டு என்னமோ ஒரு பொறுக்கி பையன் மாதிரி ஒரு உடல் மொழியை வெளிப்படுத்துறது வந்து இது வந்து என்ன மாதிரியான கட்சின்னு சொல்லிட்டு அந்த நீதிபதியே கேட்கிறாரு. ஒரு பத்து விதமான கேள்வியை கேட்டிருக்காரு. உனக்கு இந்த மரணத்தை பத்தி ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு தெரியலையா? உங்க கட்சி அந்த மக்களோட நின்று உதவி செய்யறதுக்கு வரலையா? அங்க உதவி செஞ்சவங்க பிஜேபி சார்ந்த சார்ந்தவங்களும் எஸ்டிபிஐ சார்ந்தவங்களும் அங்க களத்துல நின்று ஏதோ ஆம்புலன்ஸ் சேவைகள், கொஞ்சம் தண்ணி கிண்ணு உதவி செய்யற சேவைகள்லாம்.
நம்ம நம்ம நாம் தமிழர் பிள்ளைகளும் ரத்த தான முகாம்ல செயல்பட்டோம்.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் அண்ணனுடைய உத்தரவின் பேர்ல நாம் தமிழர் கட்சி அங்க போயிட்டாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திருக்காங்க. நீ இல்லையா அந்த உதவியை நின்று செஞ்சிருக்கணும்?
அப்படின்னு அந்த நீதிபதி கேட்கிறாரு. அரசு வாய் மூடி இருக்கலாம், ஆனா நீதிமன்றம் வாய் மூடி இருக்காது அப்படிங்கிறதையும் பதிவு செஞ்சிருக்காரு. இது விஜய் இதை இதெல்லாம் வச்சு பார்க்க போகும்போது தான்
இல்ல இல்ல அந்த கேள்வி அந்த கேள்வியை வந்து நான் ரொம்ப பெருமையோடு அந்த கேள்வியை நான் உருவாக்குறேன்.
ம்
ஏன்னு கேட்டா நீதிமன்றங்கள் இது போன்ற வன்மையான கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கணும்.
இருக்கணும்.
நீதிமன்றங்கள் தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயக கட்டமைப்புல அடித்தட்டு மக்களை இலகுவா நாடக்கூடிய நீதி நேர்மை கிடக்கக்கூடிய இடமா நம்புறாங்க.
ம் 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 இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும்.
அது இந்த மாதிரி தலைவர்கள் தப்பு செய்யும் போது இது விஜய்க்கு மட்டும் ஆகாது, எல்லா தலைவர்களையும் நீதிமன்றம் வன்மையான கேள்விகளை கொண்டு கேட்கப்படணும்.
ம்
நீதிமன்ற கேள்விகள் அதிகமாக கேட்கப்படணும்.
ம்
அதற்கு தலைவர்கள் அஞ்சணும். அதுதான் சரியான ஒரு ஆரோக்கியமான நீதித்துறையா செயல்படும்.
ம் இப்ப இன்னொரு விஷயத்தையும் பார்த்துருவோம் இதோட. நம்ம இதுலதான் விஜய் பேச முடியும். ஒவ்வொரு காணொலியிலையும் நம்ம விஜய் பத்தியே பேசிக்கிட்டு நம்ம இருக்க முடியாது.
நம்ம அதை பேசிட்டே இருக்க முடியாது, பேசிட்டே இருக்க முடியாது.
ஏன்னா மக்களுக்கு ஒரு தடவை ஒரு நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுங்கிற மாதிரி நல்ல மனிதர்களுக்கு ஒரு சொல். அது மாதிரி நம்ம இந்த ஒரு காணொலியிலேயே விஜயை பத்தி முதல்ல முழுமையா பேசி முடிச்சிருவோம். இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டாங்க, கள்ளச்சாராய மரணத்துல முதலமைச்சர் வரல, விஜய் போனாரு. இந்த கரூர் மரணத்துல முதலமைச்சர் வர்றாரு, விஜய் வரல. இதுக்குள்ள இது என்ன அரசியல் பின்னணியா இருக்கும்? ஏன் அந்த மரணத்தை இவர் தவிர்க்கிறாரு, இந்த மரணத்தை இவர் தவிர்க்கிறாரு? இவங்களுக்குள்ள வந்து திருமாவளவன் அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோணும். இதுக்கு இடையில மோடி அரசாங்கம் இந்த இறந்தவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் அறிவிப்பு செஞ்சிருக்கிறதா ஒரு கேள்வி பேசப்பட்டிருக்குது.
ம் ம்
இதெல்லாம் வச்சு பார்க்க போகும்போது பிஜேபியினுடைய பி டீம் திமுக, திமுகவுடைய பி டீம் விஜய், இப்படி ஒரு லிங்க் வருமா? இப்படி ஒரு தொடர்பு படுத்தலாமா?
இல்ல அப்படி அப்படி அப்படியும் சந்தேகப்படுறதுக்கான வாய்ப்புகள் முகாந்திரங்கள் இருக்கு. அதாவது எப்படி கேட்டா, இப்ப அந்த கள்ளச்சாராயம் காட்சி சார்ந்த இறந்து போன மக்களுக்கு வந்து இவர் போனது அரசியல் நோக்கம்.
ம் ம்
இவர் அப்ப அதுக்கே அது வந்து அதுல வந்து இவர் அரசியல் பண்றாரு.
ம் அதுல இவர் அரசியல் பண்ணியிருக்காரு. சரி, இவர் முதலமைச்சர் அரசியல் பண்றாரு.
இந்த இறப்புல முதல்வர் அரசியல் பண்றாரு.
ஆனா அந்த காணொலியில பேச போகும்போது இது நான் வந்து யாரா இருந்தாலும் அது என் அரசுக்கு கட்டுப்பட்ட மக்கள்ங்கிறதுனாலதான் நான் போனேன் அப்படிங்கிறாரு முதலமைச்சர்.
ஆனா இல்ல அப்படி இல்ல, அப்படி அதை எடுத்துக்க முடியாது.
ம்
அவர் சொல்றது அவருடைய ஸ்டேட்மெண்ட் நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது.
ம்
இப்ப இதுல வந்து அதான் சொல்றேன், இந்த தலைவர் ஒரு தத்துவார்த்த தலைவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த இறப்புகள்ல அரசியல் பண்ணக்கூடாது.
ம்
இது வந்து ஒரு பேரிழப்பு, இந்த இழப்புகள்ல கொண்டு போய் அரசியல் பண்ணக்கூடாது.
ம்
இப்ப முறைப்படி பார்க்க போனா இந்த இந்த நாற்பத்தி ஒரு கரூர் இழப்புக்கு விஜய் தான் முழு பொறுப்புதாரிண்டா, கள்ளச்சாராயம் காட்சி இறந்து போனாங்களே அவங்களுக்கு முதல்வர் தானே பொறுப்பு.
ம் முதல் பொறுப்பு முழு பொறுப்பு யாரு? அதனாலதான் இன்னும் யார் மேலையுமே குற்றம் சாட்ட.
இன்னைக்கு விஜய் செஞ்ச அதே தவறு தானே அன்னைக்கு மு க ஸ்டாலின் செஞ்சாரு.
ஆமா.
அன்னைக்கு அவர் அந்த இறப்புக்கு போகலையே, உங்கள் ஆட்சி தான் நடந்திருக்கிறது.
ம் ம்
என்ன இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், விஜயினுடைய மாநாட்டில் இந்த நாற்பத்தி ஓரு பேர் இறந்தாலும் கூட இதற்கு பொறுப்பும் திமுக தான், நாட்டின் முதலமைச்சர் தான் காரணம்.
ம் ஆமா ஆமா ஆமா.
புரியுதா உங்களுக்கு? இதை வந்து நம்ம மு க ஸ்டாலின் முதல்வரை வந்து நம்ம பிரிச்சு கொண்டு போயிட முடியாது.
முடியாது. ம்
விஜய்க்கு எந்த அளவுக்கு இதுக்கு பொறுப்பு இருக்குதோ, உங்களுடைய ஆட்சி காலத்தில் நடந்த இந்த பேரிழப்பிற்கு நீங்களும் பொறுப்புதாரி தான்.
ம் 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 ம்.
நீங்க நழுவி போய் போயிட முடியாது. ஏன்னா நாட்டின் சிட்டிங் முதலமைச்சர், ரூலிங் பார்ட்டில இருக்கிறீங்க.
நேற்று எடப்பாடி பேசியிருக்காரு.
ம்
இப்ப இது வரைக்கும் நான் ஒரு நூத்தம்பது மாவட்டங்கள் நூத்தம்பது தொகுதிகளுக்கு கிட்ட போயிட்டு வந்துட்டேன். அதுல வந்து யாருக்குமே எங்கேயுமே எனக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கல.
நேற்று ஏதோ ஒரு ஊர்ல நின்று பேசியிருப்பார் போல. அங்க வந்து காவல்துறை நிக்கிறத வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு இங்க என்ன காவல்துறை நான் பாக்குறேன், இப்ப கொடுக்குறீங்கல்ல பாதுகாப்பு, கரூர் சம்பவத்துக்கு பிறகு எனக்கும் பாதுகாப்பு கொடுக்குறீங்கல்ல, இந்த சம்பவத்தை மற்ற கட்சிக்காரங்களுக்கும் கொடுத்தா என்ன அப்படின்னு இவர் கேட்கிறாரு. ஏன் இவரே போன ஆட்சியில இது மாதிரியான நிகழ்வுகளை கோட்டை விட்டவர் தான், இன்னைக்கு நல்ல ஒரு மாதிரி ஒரு வேஷம் போடுறாரு.
நிச்சயமா அதுதான், அதாவது அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்காக அவங்க பேசுவாங்களே தவிர மக்கள் பாதுகாப்பு ஒண்ணு இல்லை.
ம். எல்லாம் இந்த தேர்தல் நெருக்கத்துல இருக்குங்கிறதுக்காக வேண்டி வாய்க்கு வந்ததை தன்னை வந்து நியாயஸ்தானா காட்டிக்கிறாங்க.
அதாவது ஆளுங்கட்சி வந்து இந்த எதிர்கட்சியை புறக்கணிப்பதும், புறக்கட்சி புறக்க எதிர்கட்சி வந்து ஆளுங்கட்சியை புறக்கணிப்பதும் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் புதுசாக வரக்கூடிய கட்சிகளை ஜனநாயக தன்மையற்ற முறைகளை அடக்குமுறை செய்வதும் இதெல்லாம் இதுதான் காரணம்.
ம். ம். ம்.
இப்போ அதான் சொல்றேன்ல, இந்த இந்த நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழப்பிற்கு விஜய் மட்டும் காரணம் அல்ல, நாட்டின் முதல்வரும் இதில் பங்கு கொள்ள வேண்டும்.
ம். ம். ம்.
இதில் பங்கேற்கணும். நேரம் போனால் மட்டும் பத்தாது.
பாப்போம் அதுக்கு.
அது ஏன்னா அந்த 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 கட்டுமானங்கள் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உளவுத்துறை என்ன செஞ்சுச்சு, அந்த சரக டிஐஜி எஸ்பி அவங்க என்ன செஞ்சாங்க, கலெக்டர் என்ன செஞ்சிருக்காரு.
ம். ம். ம்.
கரிஸ்மேட்டிக் லீடர்னா அவரோட தத்துவம் இருக்கோ இல்லையோ, நேற்று வந்த கட்சியோ இன்னைக்கு வந்த கட்சியோ, நாட்டு மக்கள் கூடுறாங்கல்ல, எப்படி கூடுவாங்கிறத உளவுத்துறை முன்னாடியே நிர்ணயிச்சிருக்கணும்ல.
ம்.
அவங்க பத்தாயிரம் பேர் சொன்னாங்கன்னா
உளவுத்துறை பக்கத்து மாவட்டத்துல விஜய் பேசிக்கிட்டு வர்றாரு, அங்க என்ன நடக்குங்கிறத காணொலியில பாக்குறோம்.
நடக்குதுங்கிறத மெஷர்மெண்ட் பண்ணிருக்கணும்ல, பண்ணிருக்கணும்.
ம்.
பத்தாயிரம் பேர் அவங்க சொல்றாங்க, சொல்றதே பத்தாயிரம் பேர்னா ஏன் அதை விட கூடி இருக்க கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அந்த உளவுத்துறை அந்த சரக காவல்துறை போயிருக்கணும்ல, அது கணக்கு இதெல்லாம் எடுக்கணும்ல.
ம். ம். உளவுத்துறை தன்னுடைய கண்காணிப்பை தவற விட்டு விட்டது.
இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் ராமநாதபுரம் முந்தானத்து வந்தாரு.
ம். ம்.
அதை அடுத்து இந்த ராம்நாடு வந்து ஒரே துர்நாற்றமும் குப்பைகளும் ஒரே ரோடு ஃபுல்லா படு மோசமும் அப்படின்னு கிடந்துச்சு.
ம். ம்.
முதல்வர் வர்றாருன்னு சொன்ன உடனே அப்படியே பளபளன்னு மாவட்டம் மாறிடுச்சுல.
ம். இது
ஒரு வண்டியை வச்சு அப்படியே குப்பை வச்சு அள்ளுறாங்க, வைக்கிறாங்க, கொள்றாங்க, ரோடு ஃபுல்லா போடப்படுது.
இது நம்ம அடுத்த அடுத்த வீடியோல ஏதாவது அதை பத்தி தான் நம்ம பேசுறோம்.
அப்ப அரசனால் அதையும் செய்ய முடியும், ஆனா மக்களுக்காகத்தான் அதை செய்யணும்.
ம். ஆ.
ஆனா இந்த மாவட்ட நிர்வாகம் including collector, including S P, D S P, D I G எல்லாருமே சொல்றேன்.
ஆ. ம். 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 ம்.
அப்ப நீங்க தலைவருடைய வருகைக்காக செயல்படக்கூடிய இந்த கட்டமைப்பு ஏன் மக்களுக்காக ஏன் நீங்க செய்யலைங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்குல்ல.
நீங்க அந்த தலைவர்களை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு ஏன் செயல்பட மாட்டேங்கிற? ம். இதுதான் நம்ம மக்கள்கிட்ட வலியுறுத்தணும்.
இந்த ராமநாடு சாலை ஓரத்துல பஜார் முழுவதும் சாலைகள் பத்து பதினஞ்சு பத்து வருஷமா போடாம இருக்குங்க.
ம். ம்.
ரெண்டு செக்மெண்ட் போடாம ஒரே டிரைனேஜ் ஸ்மெல்லுங்க.
ஆமா. ம்.
அங்கங்க அங்கங்க அந்த மூடியில இருந்து கசிவு ஏற்பட்டு நெட்டுக்கு தெரு தெருவா ஓடுதுங்க.
ம்.
ராமநாடுக்கு ரெண்டு அவுட்லையும் குப்பை குட்டைகளை கொட்டி ஒரே துர்நாற்றம்ங்க.
ம். உண்மைதான்.
அப்ப இவ்வளவு நடக்கு ரோடு எந்த ஏரியாவுக்கு போனாலும் ரோடு படு மோசம்ங்க, ஹைவேயை தவிர. அப்ப அப்படியெல்லாம் இருக்க போகும்போது ஒரு மணி நேரம் ஒரு தலைவர் வர்றாருங்கிறதுக்காக இந்த ராமநாடு முழுமையாக கட்டமைக்கப்படுதுன்னா முழுமையாக கட்டமைக்கப்படுது.
ம். தூய்மை து துப்புரவு செய்யப்படுது, தூய்மைப்படுத்தப்படுது. ஆ. ம்.
எங்க இபி சரி செய்யப்படுது, ரோடு டிபார்ட்மெண்ட் நெடுஞ்சாலைத்துறை செயல்படுது, சுகாதாரத்துறை செயல்படுது, அரசு வருமான வரித்துறை செயல்படுது, போக்குவரத்துறை செயல்படுது, காவல்துறை செயல்படுது, எல்லாம் விடிய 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 செயல்படுது.
ம். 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 போக்குவரத்து போக்குவரத்து துறை. ம். இது ஏன் மக்களுக்கான செயல்பட மாட்டேங்குது?
அப்ப மக்களுக்காக செயல்பட முடியாம போறதுக்கான காரணம் இப்ப தெரியுதா?
ம். ம். நோக்கம் இல்லை.
இதுதான் காரணம். அப்ப யாருக்காக இந்த அதிகாரம், இந்த அரசு கட்டமைப்பு இயங்குது அப்படிங்கிறதுல ஒரு பெரிய
அரசு இயங்க யாருக்காக இயங்குது? ம். பார்ப்போம். மக்கள் தேர்தல் வர்றதுனாலதான் இவ்வளவு கூத்துகளும் நடக்குதுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிறங்க. யார் நல்லவர்கள், யார் தலைவர்கள், யார் நல்ல ஆட்சியாளர்கள் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம், இன்னைக்கு அக்டோபர் மாதம் தொடங்கி தேதி நான்கு ஆயிருச்சு.
இந்த நேரம் தான், இந்த நேரம் தான். ஆமா, நன்றி.
இன்னையிலிருந்து உங்களுடைய விழிப்புணர்வை நம்ம யாருக்கு வாக்கு செலுத்த போறோம், எந்த மாதிரியான தலைவர்களை நம்ம தேர்ந்தெடுக்க போறோம், நம்மளுடைய நாடு எதை நோக்கி போய்கிட்டு இருக்குங்கிறத நீங்க பரிசீலனை செஞ்சு இந்த ஐந்து மாதத்துக்குள்ள உங்களுடைய முடிவை நீங்க சரி பண்ணிக்கிறங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட நம்ம கேட்டுக்கிறோம். போர்வாள் வீரர்களுக்கு நண்பர் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வாழ்த்துக்களும்.
நாம் தமிழர்.